தமிழகம், புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்குகிறது. இதில் தமிழகத்தில் மட்டும் ஆறு புள்ளி இரண்டு மூன்று கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இந்தியாவின் பதினெட்டாவது மக்களவை பொதுத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடத்தப்படுகிறது. இதில் முதல் கட்டமாக தமிழகம், புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகள் மற்றும் பத்தொன்பது மாநிலங்களில் அறுபத்திரண்டு தொகுதிகள் என நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இன்று நடைபெறுகிறது. இது தவிர தமிழகத்தில் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலும் இன்று நடத்தப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை முப்பத்தொன்பது தொகுதிகளில் எண்ணூற்று எழுபத்தி நான்கு ஆண்கள், எழுபத்தாறு பெண்கள் என தொள்ளாயிரத்து ஐம்பது வாக்காளர்கள் மக்களவை தொகுதிகளில் களத்தில் உள்ளனர். அனைத்து வாக்காளர்களும் வாக்களிக்க தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளான சாய்தளம், நிழற்பந்தல், குடிநீர், கழிப்பறை வசதிகள், குழந்தைகள் பாதுகாப்பு மையம், சக்கர நாற்காலி மற்றும் அதை இயக்க தன்னார்வலர் போன்ற வசதிகளையும் தேர்தல் ஆணையத்தின் உத்தரவுப்படி தமிழக தேர்தல் துறை மேற்கொண்டுள்ளது. இது தவிர மாற்றுத்திறனாளிகள், வயது முதிர்ந்தோருக்கு அரசு சார்பில் போக்குவரத்து வசதியும் பதிவு அடிப்படையில் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்குப்பதிவு முடிந்த பின் மண்டல குழுவினர் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சாவடிகளில் இருந்து வாக்குப்பதிவு இயந்திரங்களை பெற்று பாதுகாப்புடன் தொகுதி வாரியாக அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணிக்கை மையங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் ஜூன் நான்கு இம் தேதி வரை அங்குள்ள ஸ்டிராங் ரூமில் பாதுகாப்பாக வைக்கப்படும்.
இந்திய மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு இன்று வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணிக்குத் தொடங்குகிறது. இந்நிலையில் இந்த ஜனநாயகத் திருவிழாவை கொண்டாடும் வகையில் சிறப்பு டூடுலை வெளியிட்டு சிறப்பித்துள்ளது கூகுள் நிறுவனம். டெக்னாலஜி உலகின் சாம்ராட்களில் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றாக உள்ளது கூகுள். இந்நிறுவனத்தின் பல்வேறு சேவைகளை உலக மக்கள் பரவலாக பயன்படுத்தி வருகின்றனர். அதில் மிகவும் முக்கியமானது கூகுள் மற்றும் கூகுள் குரோம் வெப் பிரவுசர்கள். அவ்வப்போது பிரபல ஆளுமைகளின் பிறந்த நாள், பண்டிகை நாட்கள், முக்கிய தினங்கள் போன்ற நாட்களில் சிறப்பு டூடுலை கூகுள் நிறுவனம் வெளியிடுவது வழக்கம்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வேர்ல்ட் பிரஸ் போட்டோ விருதை வென்றுள்ளார் ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனத்துக்காக பணியாற்றி வரும் முகமது சலீம். இஸ்ரேல் ஹமாஸ் தரப்புக்கு இடையிலான மோதலில் உயிரிழந்த ஐந்து வயது குழந்தையின் உடலை கையில் ஏந்தியபடி வருந்தும் பெண்ணின் புகைப்படத்துக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்த புகைப்படம் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தெற்கு காசாவின் கான் யூனிஸ் என்ற பகுதியில் அமைந்துள்ள நாசர் மருத்துவமனையில் எடுக்கப்பட்டது.
ஆம்ஸ்டர்டாமை தலைமையிடமாக கொண்ட வேல் பிரஸ் போட்டோ ஃபவுண்டேஷன் அமைப்பு ஆண்டுதோறும் சிறந்த படத்துக்கான விருதை வழங்கி வருகிறது. அந்த வகையில் யுத்தம், மோதல் போன்ற பகுதிகளில் பணியாற்றும் பத்திரிகையாளர்கள் எதிர்கொள்ளும் அச்சுறுத்தலை அங்கீகரிப்பது அவசியம் என அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. முகமது சலீம், முப்பத்தொன்பது வயதான பாலஸ்தீன நாட்டை சேர்ந்தவர், புகைப்பட பத்திரிகையாளர். இரண்டாயிரத்து மூன்று முதல் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இதற்கு முன்பு கடந்த இரண்டாயிரத்து பத்து இல் வேல் பிரஸ் போட்டோ விருதை வென்றுள்ளார்.
ஈரான் இஸ்ரேல் இடையே மேயோதல் முற்றியுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலுடன் தொடர்புடைய எம்எஸ்சி ஏரிஸ் என்ற சரக்கு கப்பலை ஈரானின் கடற்படையான இஸ்லாமிய புரட்சிக் காவல் படை கடந்த பதிமூன்றாம் தேதி சிறைபிடித்தது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருந்து சரக்குகளை ஏற்றிக் கொதண்டு அக்கப்பல் மும்பை ஜவஹர்லால் நேரு துறைமுகத்துக்கு வந்து கொதண்டிருந்தது. அந்த கப்பலில் இருபத்தைந்து மாலுமிகள் இருந்ததாகவும் அவர்களில் பதினேழு பேர் இந்தியர்கள் என்றும் பின்னர் தகவல் வெளியானது. இதையடுத்து இந்தியர்களை பத்திரமாக மீட்கும் முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டது. இந்நிலையில் ஈரான் இராணுவத்தால் கடந்த வாரம் சிறைப்பிடிக்கப்பட்ட எம்எஸ்சி ஏரிஸ் சரக்கு கப்பலில் இருந்த பதினேழு இந்தியர்களில் ஒருவரான பெண் பணியாளர் ஆன் தேசா ஜே ரோசப் நேற்று ஏப்ரல் பதினெட்டு பாதுகாப்பாக கொதச்சி திரும்பியுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் எஞ்சிய பதினாறு இந்தியர்களுடன் தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகம் தொடர்பில் உள்ளதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
உலகின் சிறந்த விமான நிலையமாக கத்தார் தோஹாவின் ஹமாத் சர்வதேச விமான நிலையம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. பல வருடங்களாக உலகின் சிறந்த விமான நிலையம் என்ற அந்தஸ்தை தக்க வைத்திருந்த சிங்கப்பூர் சாங்கி விமான நிலையம் அந்த அந்தஸ்தை இழந்திருக்கிறது. தற்போது இது உலகின் இரண்டாவது சிறந்த விமான நிலையமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனைச் சேர்ந்த விமானத்துறை ஆலோசனை நிறுவனமான ஸ்கைட்ராக்ஸ் ஏப்ரல் பதினேழு அன்று ஜெர்மனியின் பிராங்ஃபர்ட்டில் பிராங்க்ஃபர்ட் நடந்த நிகழ்ச்சியில் இந்த பட்டியலை வெளியிட்டுள்ளது. சிங்கப்பூரின் சாங்கி இரண்டாவது இடத்தில் வந்தாலும் ஆசியாவின் தலைசிறந்த விமான நிலையமாக அறிவிக்கப்பட்டது. அத்துடன் சாங்கி விமான நிலையம் உலகிலேயே சிறந்த குடிநுழைவுச் சேவைகளை வழங்கும் விமான நிலையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. தென் கொரியாவின் சியோல் இன்ச்சியோன் விமான நிலையம் மூன்றாவது இடத்திலும், ஜப்பானின் டோக்கியோ ஹனேடா விமான நிலையம் நான்காவது இடத்திலும் உள்ளது. பட்டியலில் நான்கு இந்திய விமான நிலையங்கள் மட்டுமே இடம் பிடித்துள்ளன. டெல்லி விமான நிலையம் பட்டியலில் முப்பத்தாறாவது இடத்தை பிடித்துள்ளது. அதே நேரத்தில் மும்பை விமான நிலையம் தொன்னூற்றைந்தாவது இடத்தில் உள்ளது. பெங்களூரு விமான நிலையம் ஐம்பத்தொன்பதாவது இடத்தில் உள்ளது. ஹைதராபாத் விமான நிலையம் அறுபத்தோராவது இடத்துக்கு உயர்ந்துள்ளது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு ஐம்பத்தைந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எண்ணூற்று தொன்னூறு ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் எண்பத்தி ஐந்தாயிரத்து நூற்று இருபது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி தொன்னூறு ரூபாயாக விற்கப்படுகின்றது.